ஓர் அற்புதம். பரிபூர்ணாஸ் ஐஸ்வர்யம், seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
தமிழ்நாட்டில் மூன்றாண்டு காலம் மோடி எதுவுமே செய்யல, நாங்க வானத்துல இது பண்ணி கிழிச்சு தண்ணிய மழையெல்லாம் கொண்டு வந்துருவோம்னு சொல்ல திமுக நீங்களும் எதுவும் செய்யவில்லை. கேட்டால் காலை சிற்றுண்டி என்று சொல்லுகிறாங்க. என்ன சொல்றாருன்னா, நான் சிறுக சிறுக ஒன்பது ஆண்டு காலம் நான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் மொடக்குறிச்சியில நான் கொடுத்துட்டேன். அப்ப நீங்களே கொடுத்து தானே தோத்து போனீங்க. காணாமல் போகக்கூடிய கட்சிக்கு நீ ஏப்பா கதவை திறந்து வச்சிருந்த? நேற்றைக்கு கூட திரு ராகுல் காந்தி சொல்றாரு, என்னுடைய மூத்த அண்ணனாக நான் யாரையும் அப்படி சொல்ல மாட்டேன், என்னுடைய மூத்த அண்ணனாக நான் வந்து திரு ஸ்டாலின் அவர்களை நான் சொல்றேன் அப்படின்னு. ஆமா, மூத்த அண்ணனும் இளைய அண்ணனும் சேர்ந்து தானே ஈழத்தையே அழிச்சிங்க. மிச்ச சொச்சம் இருக்கிற தமிழ்நாட்டையே அழிப்பதற்காக நீங்க ஒண்ணு சேர்றீங்க.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திரு agneeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், அந்த பரபரப்பான அரசியல் சூழலில் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து வந்து அரசியல் பிரச்சாரங்களை பார்த்துட்டு வர்றீங்க. எப்படி இருக்கு பிரச்சாரங்கள்? கலைமுனை களமுனைகள் எப்படி இருக்கு
பிரச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திமுக தான் முப்பத்தொம்போது தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு மாய கணக்கு மமதையில் இருந்தாங்க. ஆனால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி களத்தில் சென்றதற்கு பிறகு அவர் வருகின்ற கூட்டம் மட்டுமல்ல, சொல்லுகின்ற கருத்துக்கள், மக்களினுடைய எதிர்பார்ப்பு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன் சார்.
சார்? இப்போ வந்து அந்த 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 ஒரு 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 மாதிரியான தோற்றம் இருந்தது இல்லை, முப்பத்தொம்போதும் திமுக கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்தது. அந்த தோற்றம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய பிறகு மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்து ஃபீல்டுக்கு போனா அது பிரச்சாரம் பண்றாரு.
இல்லை, நூறு சதவீதம் இவர் பேசுனதுக்கு பிறகு மாறி இருக்குது.
ம்
அதுக்கு முன்னாடியே மாறிடுச்சு. அவங்களுடைய சாயம் வெளுத்து போயிருச்சு.
ம்
நீங்க மோடி எதிர்ப்பு, நீங்க எதிர்கட்சியா இருக்கிற போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது மோடி எதிர்ப்பு பரவாயில்ல, அது வாக்குகளாக மாறுச்சு.
ம்
நீங்கள் ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு மோடி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செய்ய வேண்டியது எதுவுமே செய்யவில்லை. ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட கவர்மெண்ட் மக்கள் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததற்கு பிறகு முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க என்ன நீங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்தியா முழுவதும் நீட்டு இருக்குன்னு தெரியும்.
ம்.
ஆனா வாக்குறுதி கொடுக்காத திரு எடப்பாடி பழனிசாமி ஏழு புள்ளி அஞ்சை நடைமுறைப்படுத்தினார். நீங்க நீங்க சட்டமன்றத்துல அது வந்து ஜனநாயக கோயில், ஒரு ஏழையும் அனாதைக்கும் அம்பானிக்கும் ஒரே சட்டம் தான். ஆனால் அந்த சட்டத்தை உருவாக்கக்கூடியது ஜனநாயக கோயில், பாராளுமன்றமும் சட்டமன்றமும். அந்த கோயிலே நீங்க பொய் சொன்னீங்க, நாங்கள் வந்தால் நீட்டை ரத்து செய்வோம், கையெழுத்திடுவோம், ஒரு கையெழுத்துல மாத்திருவோம், எங்களுக்கு சூட்சமும் தெரியும். ஆனால் இன்னும் வரைக்கும் அந்த சூட்சமம் என்னன்னு தெரியல. கடைசி பார்த்தா எண்பத்தி ஒன்பது லட்சத்தை கையெழுத்து வாங்கி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் செயல்படுகின்ற ஆட்சியாளர்களாக இல்லைன்னா மக்கள் நம்பிட்டாங்க, அவ்வளவுதான். நீங்க அரசாங்க பணத்தை எடுத்து கஜானாவை எடுத்து காலி பண்ணி நீங்க மக்களுக்கு கொடுக்கறது ஒரு பெரிய செயலா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்ன செஞ்சிருக்கிறீங்க? அப்போ இந்த முப்பத்தொன்பதுன்றதெல்லாம் பழைய பஞ்சாங்கம் சார். மக்கள் அந்த எண்ணத்தில் இல்லை. பத்து வருஷம் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல.
ம்.
தமிழ்நாட்டில் மூன்றாண்டு காலம் மோடி எதுவுமே செய்யல. நாங்க வானத்துல இது பண்ணி கிழிச்சு தண்ணிய மழையெல்லாம் கொண்டு வந்துருவோம்னு சொல்ல திமுக நீங்களும் எதுவும் செய்யவில்லை. கேட்டால் காலை சிற்றுண்டி என்று சொல்லுகிறாங்க, மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறாங்க. அது என்ன, தமிழ்நாட்டுல ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் ரேஷன் அட்டைகள் இருக்குது. அப்படி பார்த்தா நீங்க ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் பேர் தான் மொத கொடுத்தீங்க. அப்புறம் எல்லாத்தையும் கேட்டு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் தானா? ஆறு லட்சத்தி ஆறு கோடியே பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க போறாங்க.
அதில் பாதிக்கு பாதி பெண்கள்.
பாதிக்கு பாதி பெண்கள். அப்படி இருக்கிற போது நீங்க சொல்லுகிற ஒன்று கூட மக்கள்கிட்ட இது ஏற்புடையதா இல்ல. கடனை குறைக்க போறோம்ன்றதுக்காக ஒரு கமிட்டி, ரகுராமராஜன் கமிட்டி, டாப்லோ சாந்த்ரே, பன்னாட்டு நிறுவனங்களை அப்படி தூக்கி நிமித்தினவங்க பொருளாதாரத்துல, உண்மைதான். ஆனா தமிழ்நாட்டுல நீங்க நிறைய கடன் வாங்கிட்டீங்களே. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வாங்கிய கடனை விட மூன்று ஆண்டுகளில் மூணு லட்சம் கோடி வாங்கினீங்க. கடனை வாங்கிட்டீங்களே, வரியை குறைச்சிங்களா தலைவா? இல்லையே, குறைக்கலையே, எல்லா வரியும் ஏத்திட்டீங்களே. அப்ப கடனும் வாங்கிக்கிறீங்க, வரியும் ஏத்திக்கிறீங்க, எங்கே போகிறது இந்த பணம் என்பது மக்கள்கிட்ட கேள்வி இருக்கு.
சரிங்க சார். இப்போ தொடர்ந்து அங்கே மும்முனை போட்டி நிலவுவதா வந்து ஒரு கருத்து நிலவுகிறது. திமுக, அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அதிமுகவையும் மிக கடுமையாக விமர்சனம் செய்கிறார். நேற்று முன்தினம் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அது என்னென்றால், அதிமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்த பிறகு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு கடுமையான, அவர் வந்து கோவப்பட்டு நான் பார்த்ததில்ல, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியும் பார்த்ததில்ல. அந்த மாதிரி வந்து எமோஷனல் ஆகிட்டேன். என்ன காரணம்? அவர் அண்ணாமலை அப்படியே விட்டு போயிருக்கலாம்ல. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய உயரத்துக்கு வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஒரு மாநில தலைவர், அவ்வளோதான், மாற்றிடுவாங்க உடனே. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர்.
அவருக்கு வந்து கருத்து தெரிவித்திருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
லியோ சார், நீங்க ரெண்டு கேள்வி கேட்டீங்க.
ஆ.
தமிழ்நாட்டில் மூன்று முனை போட்டி, தமிழ்நாட்டில் மூன்று முனை போட்டி இல்லை, ரெண்டு முனை தான். ஒன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. ஒரு கூட்டணி வைக்கணும்னா குறைஞ்சபட்சம் கடந்த பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வச்சிருந்தா தான், அது வைத்த நம்பி சில கட்சிகள் வந்தா தான் அதுக்கு பேர் கூட்டணி சார்.
ம்.
பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினது ரெண்டரை சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கினது மூணு புள்ளி எட்டு சதவீதம், திரு டிடிவி தினகரன் அமமுக வாங்கினது ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். எல்லாத்தையும் சேர்த்தாலே எட்டு சதவீதம் தான் சார் வருது. குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு சதவீதம் இருந்தா தான் அதுக்கு பேர் கூட்டணின்னு அர்த்தம். ஆக பாஜக வந்து க ஜன்னலை திறந்து வச்சேன், கதவை திறந்து வச்சேன்னு சொல்லி ஆள் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆள் கிடைக்காதனாலதான் ரெண்டு மாநில ஆளுநராக இருந்த திரு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கூட்டி வந்து இங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. மத்திய இணையமைச்சர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது அவங்களுடைய உள்கட்சியினுடைய விவகாரம்.
விவகாரம்.
ஆனால் ஒரு கட்சி காணாமல் போகும் என்று சொல்லுகிறதுக்கு அப்போ உங்க கட்சி வளர்ந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்துச்சு சார். எழுபத்தி ரெண்டுல பாஜகன்ற கட்சியே அன்னைக்கு உதயமாகல சார். ஜனசங்கமா தான் இருந்த கட்சி. அது சங்கமா இருந்தது, கட்சியா மாறி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி, ரெண்டு பேரும் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
ம்.
அந்த கட்சியில திடீர்னு வந்து வானத்திலிருந்து முளைச்ச ஒரு திரு அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சி காணாமல் போகும் என்று சொன்னால்
அதாவது அதிமுக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது பாஜகன்ற கட்சியே இல்லை.
இல்ல, உண்மை அதுதானே. ஆனா அன்னைக்கு ஜனசங்கமா இருந்தது. அப்புறம் பாரதிய ஜனதா, அதுக்கு பிறகு வி பி சிங் ஆட்சியை கலைக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க மெல்ல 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 மேடேறி வர்றாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட இருநூத்தி எண்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பாரதிய ஜனதாவிற்கு. விளம்பரத்தாலே வளர்ந்த மனிதன் நாட்டில் நரேந்திர மோடி அவர்கள். அதுக்கு பிறகு நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்படின்னா நீங்களே தத்து தடுமாறி இப்பதான் ஆட்சி இந்தியா முழுவதும் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. நாடு நாசமா போச்சு, அது வேற விஷயம். எல்லா வரிகளையும் உயர்த்திட்டீங்க, நீங்க பல லட்சம் கோடி கடனை வாங்கிட்டீங்க. ஆனாலும் கூட நீங்க பட்டேலுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செலவிக்கிறீங்க. ஆனா கேஸ் விலையை கூட்டி இருக்கிறீங்க, அதானிக்கு எண்ணூறு ஏர்போர்ட்டை கொடுக்குறீங்க. அப்ப பாராளுமன்றத்திற்கு ஜனாதிபதி இந்தியாவினுடைய முதல் குடிமகன், the first citizen of constitution of India யாரு? பிரசிடென்ட். அவங்களே பாராளுமன்றத்துக்குள்ள உள்ள விட மாட்டேங்கிறீங்க. அப்ப இவ்வளவு வேலையை செஞ்சுக்கிட்டு நான் கேட்கிறேன், திரு அண்ணாமலை அவர்கிட்ட கேட்கிறேன், நீங்க என்ன அதிமுக கட்சி காணாம போகும்னு சொல்றதுக்கு நீங்க என்ன வான ஜோதிடரா அல்லது கவுன்சிலரா இருந்திருக்கீங்களா? சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கீங்களா? ஒரு பி எல் சந்தோஷ் என்ற ஒரு மாமனிதன் இல்லை என்றால் திரு அண்ணாமலையே இல்லை இன்றைக்கு. ஆனால் அண்ணாமலை சொல்வதை கேட்டுக்கொண்டு, ஆனா நல்லது சார், தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை நீடித்தால் வர்ற வரக்கூடிய ஓட்டு வள விழாம போகும். அருவருக்கத்தக்க பேச்சு.
பேச்சு வந்து ஒரு நாகரிகமா இருக்கணும். அதனால இதை வந்து பூம் பண்றாங்க. ஆகா, அண்ணாமலை ஒரு பெரிய இமாலய தலைவர், பெரிய வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து சிறைச்சாலையிலிருந்து வெற்றி பெற்றது மாதிரி, அது மாதிரி நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அமெரிக்கா மருத்துவமனையில நின்று வெற்றி பெற்றது மாதிரி இவர் வந்து ஏங்க இவரே சொல்றார், இவர் கொடுத்த வாக்குமூலத்தை எடுத்து திருப்பி பார்த்தாலே தெரியும்.
அமெரிக்கா.
என்ன சொல்றாருன்னா, நான் சிறுக சிறுக ஒன்பது ஆண்டு காலம் நான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் மொடக்குறிச்சியில நான் கொடுத்துட்டேன். அப்ப நீங்களே கொடுத்து தானே தோத்து போனீங்க, நீங்க காசை பத்தி நீங்க பேசலாமா? ஆகவே அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு முதிர்ச்சியற்ற பேச்சு, அனுபவமற்ற பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சு, மதம் சார்ந்த பேச்சு.
ம்.
இந்த பேச்சுக்கள் எல்லாம் தமிழக மக்கள் கலாச்சார பூமி, இவர்கள் சொல்றதுக்கு முன்னாடியே ஆன்மீக பூமி. ஆக இங்க ஆன்மீகம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நாத்திகவாதம் இருக்கக்கூடிய பூமி, சமதளத்தில் பயணிக்கக்கூடிய தமிழ்நாடு, இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற தமிழ்நாடு. அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்களா வச்சுக்கிட்டு அவர் ஒரு கட்சியை காணாம போகின்ற முப்பத்தோரு வருஷம் ஆண்ட கட்சியை காணாம போகின்றார். ஏன் இந்த வன்மம், ஏன் இந்த வக்கர புத்தி, ஏன் இந்த முதிர்ச்சி அற்ற அரசியலை நீங்கள் ஏன் செய்கிறீங்க தலைவா? நீங்க ஒரு தலைவரா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கருத்தை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு எதிர்கருத்து காயின் பண்ணியிருக்காரு, கவுண்டர் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க அவரை?
ஆமா,
ஏன் ஏன் அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்லுமான்னு சொல்லி விட்டு போயிருக்கலாம்ல.
இல்ல அப்படி கிடையாது. அது ஒரு தேசிய கட்சி.
ம்.
நீங்க நான் கேட்கிறேன், நான் இந்த சவுக்கு மீடியாவில இருந்து கேட்கிறேன், காணாமல் போகக்கூடிய கட்சிக்கு நீ ஏப்பா கதவை திறந்து வச்சிருந்த? மத்திய உள்துறை அமைச்சர் ஏப்பா ஜன்னலை திறந்து வச்சிருந்தாரு? நீங்க சொன்ன வார்த்தைகளை உங்களுக்கு எதிரியாக திரும்பும். அதனால வார்த்தைகளை கவனமாக பேசணும். எல்லாம் பிறக்கும் போதே சில்வர் டன் சீனிவாசனை பிறந்துறது இல்ல. அந்த கட்சி மிகப்பெரிய கட்சி. ஆனால் அடல் பிஹாரி வாஜ்பாய் என்ற ஒரு மனிதன் இருபத்தெட்டாயிரம் தங்க நாற்கர சாலை காஷ்மீர் டு கன்னியாகுமரியை இணைத்த ஒரு மாபெரும் நல்ல மகான். அந்த கட்சியில இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் தலைவரா போட்டு தனக்குத்தானே குழி தோண்டி கொண்டு போனான் இரண்டாம் குழி குதுப்சா. தனக்குத்தானே மரண குழியை வெட்டி கொண்டு எனக்கு யாரும் வேண்டாம் நானே செத்துக் கொள்கிறேன் என்று போனார் இரண்டாம் குழி குப்சா. அந்த மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை பாஜகவை குழியை தோண்டி அவரை புதைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு முப்பத்தி ஏழு வயதில் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக, ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தவரை, ஒரு மாநிலத்தினுடைய வெற்றி பெறாத ஒரு மனிதரை மாநிலத்தின் தலைவராக போட்டால் அந்த கட்சி மீடேறும் நினைக்கிறீங்க? அதனாலதான் இது போன்ற பேச்சுக்கள். இதுக்கெல்லாம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் தெளிவாக பதில் சொல்லிட்டாரு. ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார், இது முதிர்ச்சியற்ற பேச்சுன்னு அப்பயே சொன்னாரு. இப்ப சொல்லியிருக்கிறாரு, எப்பா நீ ஒரு கவுன்சில் கூட இல்ல, வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக இதையெல்லாம் திருந்தினால் நல்லது, இல்லாவிட்டால் வருந்த வேண்டிய காலம் வரும்.
சரிங்க சார். இப்போ தேர்தல் பிரச்சாரங்கள்ல தமிழ்நாட்டில் வந்து ஒரு காலகட்டத்தில் தலைவர்கள் வந்து மிக தத்துவார்த்த ரீதியாக, கொள்கை ரீதியாக மற்றும் நலத்திட்டங்கள் மூலமாக வந்து பிரச்சாரங்கள் செய்வாங்க.
அதே போல மக்கள் வந்து அரசியல் தலைவர்களுக்கு வந்து மிக பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க, துங்க தங்கள் தொகுதிக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நானே வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுறேன். இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று தேர்தலாம் நடந்தது. அந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் என்ன பார்க்கணும்னா, மக்களால் வந்து எம்பிக்கள் வேட்பாளர்கள் வந்து விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். எங்கள் தொகுதிக்கு வராதீங்க, எங்கள் ஊருக்குள்ளே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள் வந்து? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்குமே இது புதுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து வரவேற்கிறோம் சார்.
ம்
ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போகிறதே ஒரு பெரும்ப பெருமையாக நான் அங்கே பிரச்சாரத்தை போகிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி சமூக வலைதளங்கள் ரொம்ப அதிகமாயிருச்சு. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. அரசியல் கேள்வி கேட்குறாங்க. அப்படித்தான் கேள்வியும் கேட்கணும் கூட.
ம்
நீ அஞ்சு வருஷத்துக்கு ஒன்று உங்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னா அது அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலுக்கு தான் இந்த பக்கமே தலை வச்சே படுக்கிறீங்க.
ம்
அப்போ இந்த கேள்விகள்லாம் மக்கள் கேட்குறாங்கன்னு ஒன்று பார்க்குறேன். ரெண்டாவது, ஒரு பொய்யவே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க முடியாது. இனிமேலுக்கு அரசியல் தளத்தில் நீண்ட நெடிய அரசியல்வாதியாக இருந்து அனுபவம் பெற்றிருந்தாலும் கூட வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும்.
ம்
ரெண்டாவது, மக்களுக்கு நாம சொல்லக்கூடியதை நூறு சதவீதம் செய்யாட்டினா கூட பரவாயில்ல, ஒரு ஐம்பது விழுக்காடு நீங்கள் செய்தே ஆக வேண்டும். வெறுமனே இல்லாட்டி நான் ரோட் ஷோ ரோட் ஷோ விட்ட நாட்டினுடைய பிரதமர் ஒரு போட் ஷோ விட்டுருக்கலாம் எக்ஸாம் புயலுக்கு, எல்லாரும் தப்பிச்சு மேலே ஏறி ஊருக்கு போயிருப்போம். ஆகவே இதுவே வந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள இந்த பாண்டி பஜார்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள் அன்றாடமா வந்து வியாபாரம் செய்துதான் அவர் வாழ்வாதாரத்தை ஓட்டக்கூடிய அந்த மக்களிடத்தில் நீ பத்து வருஷம் வரியை ஏத்துனீங்க, அது பரவாயில்ல. ஆனா நீங்க ஜெயிக்கணும்ன்றதுக்காக எல்லாத்தையும் மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் அடைச்சிட்டு போ போ போன்னு சொல்லி சொன்னீங்க பாருங்க. இதெல்லாம் மக்கள் முகம் சுளிக்கிறார்கள், ஏத்துக்கறல. டெல்லிக்கு ராஜாவாக இருக்கலாம், முன்னூத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சு நீங்க பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கலாம், கேஸ் விலையை ஏத்திருக்கலாம், மின்சார கட்டணத்தை வந்து மாநில அரசுக்கு ஏத்த சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் அவங்க பெருசா நினைக்கல. தேர்தல் நேரத்துல எல்லா வரியையும் உயர்த்திட்டு நீங்களுமா இப்படி மாநில அரசு மாதிரியே நீங்களும் செய்யறப்பா அப்படின்னு மக்கள் முகம் சுளிக்கிறார்கள். அவர்களுக்கு ஓட்டாக மாறாது.
சரி, இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி வந்து களம் வந்து தலைகீழாக மாறுகிறது, கரு மாறி இருக்கிறது. கருத்து கணிப்புகள்லாம் வந்து ஐ மீன் தலைகீழாக புரட்டி புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்க வந்து அதிமுக எத்தனை தொகுதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
அதிமுக வந்து சார் இருபது இருபத்தஞ்சு தொகுதிக்கு மேல வெல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
ம்
கண்டிப்பாக மக்கள் வந்து என்னன்னா பத்து வருஷம் மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு செய்ய தவறிய
ம்
திட்டங்கள், மூணு வருஷம் திமுக செய்ய தவறியது, எதுவுமே செய்யாததுனாலதான் இன்றைக்கு பாருங்க மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் வருகிறார், மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வருகிறார். இவங்க எல்லாத்துக்கும் அரசு அதிகாரிகள், அரசு முறை இயந்திரங்கள் எல்லாம் அவங்களுக்கு வேலை செய்யும்ல.
நல்லா செய்யும்.
ஆனால் எதிர்க்கட்சி தலைவருக்கு தான் கூட்டம் அதிகமாக வருகிறது. காரணம், அவர்கள் ரெண்டு பேர் மாரி நம்பிக்கை இழந்துட்டாங்க.
ம்.
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்த போது நீட்டுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்டு வந்தார்ப்பா. ஆனா நீங்க எதை கொண்டு வந்தீங்க? செய்யல. அவர் கொண்டு வந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொண்ணூறு விழுக்காடு முடிஞ்சிருச்சு. ஆனால் மீதத்தை உங்களால் அதை கொண்டு வர முடியல, மனம் இல்லை. காரணம், அந்த பேர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் போய் சேரும். நூறு ஏரி திட்டம், சரபங்கா நீர் மின் ஏற்று திட்டம், அதை உங்களால கொண்டு வர முடியல. அம்மா உணவகம், செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்தபோது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐயா சைதை துரைசாமி அவர்கள் கொண்டு வந்த புதிய ஒரு திட்டம். ஜெயலலிதா அம்மா நிதித்துறை செயலாளர்கிட்ட கேட்டு, அப்போ அதுக்கெல்லாம் காசு இருக்கா, அந்தந்த கார்பரேஷனில் வரியை போட்டு நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு. அது நம்ம கொரோனா காலகட்டத்தில் இலவசமாக மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அனைவருக்கும் ஒரு காய சண்டிகை போல எல்லாத்துக்கும் சோறு போட்ட அம்மா உணவகத்தை இன்னைக்கு இழுத்து மூடிட்டு வர்றீங்க. சப்பாத்திக்கு மாவு இல்லை, சம்பளம் கொடுக்க காசு இல்லை அப்படின்றீங்க. சரி, அதுக்கு பிறகு சக்கரபாணி சொன்னார், நான் அப்படின்னா நீங்கள் அம்மா உணவகத்துக்கு பதிலாக நான் வந்து கலைஞர் உணவகம் கொண்டு வருவேன்னு சொல்லி உணவுத்துறை அமைச்சர் நூறு கோடி ரூபாய் ஒதுக்குறேன்னு சொல்லி சொன்னார். மூணு வருஷத்துல நூறு கோடியும் ஒதுக்கலை, கலைஞர் உணவகமும் இல்லை, அம்மா உணவகமும் இல்லை,
இல்ல, அதை தாண்டி நீங்க என்ன பேர் வேணா வச்சுக்கலாம் சார். மக்களுக்கு வந்து சோறு போட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அது இல்லை.
இல்ல,
ஆகவே நீங்கள் பேர் வைக்கவும் இல்லை, சோறு போடவும் இல்லைன்றது தான் இப்ப சொல்ல வரேன். அப்போ அதிமுக செயல் வடிவம் கொடுத்த திட்டத்தை நீங்க முடக்குறீங்க. உங்களால எல்லா வரியும், சொத்து வரியை நூத்தி ஐம்பது சதவீதம் ஏத்துனாரா? உடனே கேட்டா சில அறிவு சித்தாந்த ஞானிகள் சொல்றாங்க, ஏங்க இது வந்து பாராளுமன்ற தேர்தலுங்க. பாராளுமன்ற தேர்தலோ உள்ளாட்சி தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ கட்டுகிற மனிதனுக்கு தான் தெரியும், சொத்து வரியை கட்டுற மனுஷனுக்கு தான் தெரியும். நான் அறநூறுவா கட்டிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் கட்ட சொல்றாங்க. மின்சார கட்டணம் ரெண்டு ரெண்டாயிரம் கட்டிட்டு இருந்தேன், இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் கட்ட சொல்றாங்க. அப்ப இவ்வளவும்
இதெல்லாம் பாதிச்சிருக்கா சார் கிரவுண்ட் லெவல்ல?
நூறு சதவீதம் பாதிச்சிருக்கு சார். வெளியில சொல்ல முடியல, வெளியில சொல்ல முடியல. அப்படி அந்த பாதிப்பு வர்றதுனாலதான் தென் சென்னையிலையும் மத்திய சென்னையிலையும் எல்லாத்துலயும் என்ன கேட்கிறாங்க, எங்க நீங்க ஏன் எங்களுக்கு ஏன் ஆயிரம் ரூபாய் தரல கேட்டாங்களா இல்லையா?
அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இலவச பேருந்தாகட்டும், அந்த ஆயிரம் ரூபா ஆகட்டும் குடும்ப இல்லத்தரசிகளுக்கு, அதே போல் மகளிர் கல்லூரி படி படிக்கும் மகளிருக்கு வந்து ஒரு ஆயிரம் மாதம் மாதம் ஆயிரம் கொடுக்குறாங்க. இந்த திட்டங்கள்லாம் வந்து திமுக வெற்றி நோக்கி அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை நினைக்குது. அது ஒர்க் அவுட் ஆகுமா?
சார்? இதுக்கு திட்டமே இல்லை சார்.
ம்.
எது சார் திட்டம்? காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அது இன்ன வரைக்கும் சோறு போட்டுட்டு இருக்கு சார். சத்துணவு திட்டம் திருச்சி பாப்பாரக்குறிச்சியில கொண்டு வந்தாங்க, அது இன்ன வரைக்கும் சோறு போட்டுட்டு இருக்கு. ஏன் கலைஞர் அவர்கள் கூட முட்டையை வந்து சத்துணவுல சேர்த்தாரு, அது இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. வாழைப்பழத்தை சேர்த்தாங்க. அதெல்லாம் பொருளை கொடுத்தால் மக்கள் இன்ன வரைக்கும் பின்பற்றி இருக்காங்க. அதுக்கு பேர் தான் சார் திட்டம். நீங்க என்ன எல்லாத்துக்கும் காசை கொடுக்குறீங்க? அரசாங்கம் நாங்க கட்டுற வரி பணத்தை எங்களுக்கே கொடுக்கறதுக்கு பேரு திட்டமா? இதை திட்டம்னு வெளியில திமுக சொல்லலாமா? மக்கள் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த திட்டத்தையும் சரியா வந்து செயல்படுத்தவே தெரியல. இருக்கக்கூடிய திட்டத்தையே நீங்க முடக்கி போடுறீங்க.
ம்.
அப்ப எதுக்கு நீங்க இது பண்றீங்க சார்? செங்கலை காட்டுனா எய்ம்ஸ் வந்துருச்சா?
பாஜக பண்ணது தப்புகளே பெரிய தப்பு. எந்த தப்பு? இந்தியாவில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் எல்லா மாநிலத்துக்கும் மத்திய அரசு நிதியே வருது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஓர வஞ்சனை. ஜப்பானுடைய நிறுவனத்து நமக்கு காசு கொடுத்தா தான் இங்க கட்டடம் ஏறும். ஏப்பா அப்படி கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம். நீங்க எல்லாத்துலயும் எண்ணூறு இருக்கை வசதி தான், படுக்கை வசதி தான் கொடுக்குறோம், இங்க மட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுக்குறோம். இருக்கையே இல்லை, கட்டடமே இருந்தா தானே இருக்கை வரும். ஆக எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். மத்திய நிதியமைச்சர் சொல்ற எனக்கு காசே இல்லை. எப்படி காசு இருக்கும் உங்ககிட்ட? எல்லா காசும் அதானிட்டுல இருக்க, போர்ட்டு முதற்கொண்டு, அப்புறம் தேர்தல் பத்திர காசு பூரா எஸ்பிஐல இருக்கு. எப்படி உங்ககிட்ட இருக்கும்? நீங்க கையில வச்சுக்கிட்டு இருப்பீங்க. பன்னெண்டாயிரம் கோடி கையில தூக்கி சுமக்க முடியுமா சார்? ஆக உங்களுடைய இந்த வார்த்தை யுத்தம் இருக்கு பாத்தீங்களா, இதை மக்கள் நம்ப தயாரல்ல. நீங்கள் பேசுகிற பேச்சு, போடுகிற நாடகம், இது எல்லாம் ஏத்துக்கிற மாட்டாங்க. அது அது மாதிரி தான் அவர்கிட்ட இருந்து பாடம் கத்தவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பையனை முதலமைச்சராக ஆக்கணும்ன்றது நீங்க ஆக்குங்க, அதுக்கு தான் நீங்க பேர் வச்சிருக்கீங்களே சமூக நீதி, திராவிட மாடல். எது சமூக நீதி? நீங்க தமிழ்நாட்டுல மூணு கோடி பெண்களுக்கு கொடுக்காம ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பெண்கள் தானே உங்களை கேட்டாங்க. இதே அவருடைய பையன்ட்டே கேட்டாங்களா இல்லையா திரு உதயநிதி அவர்கள்ட்ட, எனக்கெல்லாம் காசு வரல. வரும் வரும், எப்ப வரும்? ரெண்டரை வருஷமா வராம இப்பதான் வந்திருக்குது. பெண்களுக்கு தகுதியை தீர்மானிச்ச அரசாங்கம். அப்ப ஓட்டையும் தீர்மானிப்பாங்கல்ல, திமுகவுக்கு போடணுமா வேணாமா, பாஜகவுக்கு போடணுமா வேணாமா? நீங்க பாஜக வேற எங்கேயும் எப்படி போங்க, தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் வார்த்தைகளால் அல்லது செயலால் நீங்கள் ஈர்த்தால் தான் உங்களால் முடியும். திரு நரேந்திர மோடி சொல்றாரு செல்வி ஜெயலலிதா அம்மா புகழை பத்தி. ஐயா திரு அண்ணாமலை வந்து ஜெயலலிதா அம்மா வந்து தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல தண்டிக்கப்பட்டவங்கன்னு சொன்னாங்களே, அப்ப அண்ணாமலை ஏயா கண்டிக்கல? அந்த போடுற நாடகம் புரியல? நான் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டிருக்கிறேன். யாரு? திரு மோடி சொல்றார், நான் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டிருக்கிறேன். எதுக்குப்பா? உலகம் பூரா சென்று தமிழ் மொழியை பரப்புவதற்காக. சரி, சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ஒதுக்குனீங்க, தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்குனீங்க? சரி, இப்ப காபந்து அரசாங்கத்தை தானே நீங்க பிரதமரா இருக்கிறீங்க. அகில இந்திய வானொலி நிலையத்தை ஆகாஷ்வாணின்னு மாத்துனீங்களே, உங்க தமிழ் பற்றெல்லாம் நாட்டுல மக்களுக்கு எல்லாத்தையும் தெரியும்பா. ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் போடுகின்ற நாடகம் பாஜகவும் நாடகம், தேசிய அளவுல, மாநிலத்தில் திமுகவும் நாடகம். இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் மனசார அவர்களுக்கு என்று ஒரு திட்டமாவது இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் வந்துச்சுப்பா, நல்லது செஞ்சாங்கப்பா அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. கேட்டா நாங்கள் கொரோனாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தோம். ஆமா, நீங்க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு தான் வந்தா ஆகணும். ஏன் தெரியுமா? செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தடுப்பூசி இயக்கம்னு ஒண்ணு இருந்துச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது தடுப்பூசியே கண்டுபிடிக்கப்படலை, விழி பிதுங்கி நின்றிருந்தது. நாற்பதாயிரம் கோடி மக்களுடைய வரி பணம். ஆனால் அரசாங்கத்துக்கு எந்த வருமானம் இல்லை, டாஸ்மார்க் இல்லை, பத்திரப்பதிவு இல்லை, வாகன பதிவு இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலும் இருந்த வருவாயை வைத்து நாற்பதாயிரம் கோடி இது பண்ணி மக்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் அம்மா உணவகத்துல சோத்த போட்டு ஒரு அரசாங்கத்தை நடத்தினாரு. அதனால் சாவுகள் தடுக்கப்பட்டது. நீங்க வந்ததுக்கு பிறகு காசிமேட்ல ஐம்பதாயிரம் பேர் ஒரு இடத்துல மீன் வாங்கலாங்களா இல்லையா? தடுப்பூசி வந்ததற்கு பிறகு மக்கள் நிறைய பேர் செத்தாங்க சார். ஆக உங்களுடைய அரசியல் ஆணவ போக்கு, நாங்கள் தான் கொரோனாவை தடுத்தோம். ஏன் அப்படின்னா உலகம் பூரா தடுத்திருக்கலாமே. ஆக இதெல்லாம் ஒரு சாதனையா? நாங்கள் வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கரெக்ட், வரவேற்கத்தக்கது. ஆனா நாற்பதாயிரம் நாற்பத்தாறாயிரம் கோடி வந்து கடல் இருக்குன்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வெள்ளை அறிக்கை கொடுத்தாரே, ஒரேதான் பஸ்ஸையே ஊத்தி மூடணும்னு பாக்குறீங்களா சார்? இது எல்லாம் வந்து ஏற்பக்கூடிய கருத்து இல்லை சார். நேற்றைக்கு கூட திரு ராகுல் காந்தி சொல்றாரு, என்னுடைய மூத்த அண்ணனாக நான் யாரையும் அப்படி சொல்ல மாட்டேன், என்னுடைய மூத்த அண்ணனாக நான் வந்து திரு ஸ்டாலின் அவர்களை நான் சொல்றேன் அப்படின்னாரு. ஆமா, மூத்த அண்ணனும் இளைய அண்ணனும் சேர்ந்து தானே ஈழத்தையே அழிச்சிங்க. மிச்ச சொச்ச இருக்கிற தமிழ்நாட்டையே அழிப்பதற்காக நீங்க ஒண்ணு சேர்றீங்க. அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, போதும்பா, காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தமிழ்நாட்டு உரிமைகளையும் தமிழ்நாட்டுக்கு பணமும் கொடுக்கறதில்ல, உரிமையும் காப்பாற்ற போறதில்ல. அதைத்தான் அவர் வந்து அவர் ரெண்டு கட்சியிலும் இல்லை, போ தனியா நாங்க நிக்கிறோம். அது வந்து உண்மையிலே பாராட்டுதற்குரிய, மக்கள் அதை அது ஆதரிக்கிறாங்க சார்.
எப்பொழுதுமே பிரச்சாரங்கள்ல வந்து நான் முன்னாடியே கேட்ட மாதிரி தனிநபர் தாக்குதலை எப்படி பார்க்குறீங்க சார்?
பெரும்பாலும் சார் த நம்முடைய தமிழ்நாடு வந்து தனிநபர் மனிதர் தாக்குதலை விரும்புறதே இல்லை. நீங்க முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவிலிருந்து போனது திரு ஈவி கே சம்பத் அவர்கள். காங்கிரஸை கடுமையாக விமர்சிப்பார். விமர்சித்தாலும் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு ஒன்றரை மணிக்கு சாப்பிட போகணும், லஞ்ச் அவர் இருந்தாலும் சொல்லாங்க, let him talk, I want to listen his words அப்படின்ட்டு சொன்னார். யாரு? நேரு பண்டிதரே. ஆகவே நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியன், சொல்வின் செல்வர் ஈவி கே சம்பத். இப்படி மிகப்பெரிய இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு இரா செழியன், அவருடைய பேர் சீனிவாசன், தன்னுடைய பெயரை தமிழ்படுத்த வேண்டும் என்பதற்காக இரா செழியன் என்று வைத்தார். நாராயணசாமி என்ற பெயரை நெடுஞ்செழியன் என்று வைத்தார். அப்படி தமிழையும் தமிழர்களையும் ஒற்றுமைப்படுத்தி ஒருங்கிணைத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய தலைவர்களும் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் அவருடைய புதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பேசுறதும் அருவருக்கத்தக்க பேச்சா இருக்குது. பேச்சாலே வளர்ந்த இயக்கம் திமுக இன்னைக்கு பேச்சாலே அழிய போகிறது. வாக்கு சதவீதம் குறைய போகுது.
எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி எந்தாவது அது அவரோ அவரை சார்ந்து இயக்கத்தில் இருப்பவர்களோ ஒரு வார்த்தை அந்த மாதிரி பேசியிருக்காங்களா?
இல்லை இல்லை,
இதுதான் ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்து ஆகிவிட முடியாது. நீங்க ராஜ பரம்பரை, உங்க அப்பா முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், உங்க அவர் தாத்தா முன்னாள் முதலமைச்சர், அப்பா இன்றைய முதலமைச்சர், நீங்க அடுத்த வருங்கால முதலமைச்சர், உங்க பையன் அடுத்து இன்பநிதி அடுத்த முதலமைச்சர். இதை நான் சொல்லலை, திரு கே என் நேரு சொல்றாரு. ஆமா, நாங்கள் இன்பநிதியை நாங்கள் முதலமைச்சராக்கியே காட்டுவோம், அவரை பார்க்கணும் அப்படின்னு. இன்பநிதிக்கு வயசு பதினெட்டோ இருபதோ, அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு ஐம்பது வயசு இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு நூற்றி இருபது வயசு ஆயிரும். நீங்கள் இருப்பீங்களா? அவர் இருப்பார், இன்பநிதி இருப்பார், நீங்கள் இருப்பீங்களா? ஆகவே அரசியலில் இவ்வளவு தூரத்துக்கு தரம் தாழ்ந்து ஒரு குடும்பத்தை வைத்து நாம் ஆட்சி பீடத்துக்கு வந்துட்டோம். என்ன தகுதி இருக்குது? என்ன இவங்கெல்லாம் வந்து ஐஐடி என்ட்ரன்ஸ் எழுதியா வந்து அரசியல் நடத்துறாங்க? ஆனால் ஜனநாயக கட்சி கரெக்டு, ஆனால் அது குடும்ப கட்சியா மாறி போச்சு. அதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப சொல்றாரு. உங்க அப்பா முதலமைச்சர்ப்பா, நாங்களாம் சாதாரண விவசாயிப்பா. அது இந்த யதார்த்தமான பேச்சை தான் மக்கள் ஆதரிக்கிறாங்க, விரும்புறாங்க. அப்போ போலியே போலியா பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை நாளைக்கு திராவிட மாடல் திராவிட மாடல்? திராவிடம் என்பது கரெக்டு. ஒரு காலத்துல மாகாணங்களா இருக்கும்போது எல்லாம் தமிழ், தெலுங்கு, குடகு, மலையாளம் எல்லாத்தையும் சேர்த்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணீரை தட தர மாட்டேன் அப்படிங்கிறாரு பி ஆர் சிவகுமார். மேகதாதை கட்டியே தீர்வேன் என்றாரு. திராவிட மாடல் பேசக்கூடிய மு க ஸ்டாலின் அவருடைய கருத்து என்ன? யாராவது
அவர் அதுக்கு வந்து அதை கவுண்டரே பண்ணலை தமிழக சைட்லேருந்து.
பண்ண மாட்டாங்க சார். ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி போயிரும்ல, இந்தியா கூட்டணி உடஞ்சிரும்ல. ஆகவே இவர்கள் பேசுவது பேச்சு ஒன்னா இருக்குது, செயல் ஒன்னா இருக்குது சார். மக்கள் ஏத்துக்கிறது இல்லை. ஆகையினால இதை எப்படியாவது ஒரு ஒரு மடைமாற்றம் செய்வதற்காக மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் அப்படி வந்தார் இப்படி வந்தார் இனி எதையாவது ஒன்று பேசி மடைமாற்றம் செய்வதனால் அவர்கள் யோகியர்களாகவும் புத்தர்களாகவும் தன்னை மாற்றிக்கொள்ள நினைக்கிறார்கள். நீங்க யாரு? உங்க கட்சி யாரு? நீங்க வந்ததுக்கு பிறகு எவ்வளவு தடவை இதாக இருக்குது, எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு சொத்து வரி கூடி இருக்குது, எவ்வளவு அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. சுதந்திர இந்தியாவில் யாராவது தமிழ்நாட்டில் அமைச்சரை ஜெயிலில் வச்சுக்கிட்டே அமைச்சர் நடத்துறதை பார்த்தோமா? இதுதான் திராவிட மாடலா? விவசாயிகளை யாராவது குண்ட தடுப்பு சட்டத்தில் போட்டு பார்த்துருக்குமா? இதுதான் திமுகவினுடைய கொள்கையா? அப்போ இதெல்லாம் மக்கள் ஏற்கும்படியா இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. மக்கள் இவங்க பேசுறத ரொம்ப நம்பவும் இல்லை. ஆளுங்கட்சியா இருக்கு, அதிகாரிகள்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, சல்யூட் அடிப்பாங்க, எல்லாம் கரெக்டு. அப்படின்னா பத்து வருஷம் ஏன் உங்களை நம்பல? ஈழத்தை அழிச்சிங்க. ராஜபக்சே குடும்பம் ஒட்டுமொத்த இலங்கையை அழிச்சிச்சு. தமிழ்நாட்டிலும் ஒரு குடும்பம் அந்த மாதிரி இருக்குது. அது ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரை வெந்நீரால் ஊத்தி கொன்னுகிட்டு இருக்காங்க. அதுக்கு சில பேர் ஜால்ரா தட்டிட்டு இருக்காங்க. அது ஜனநாயக கட்சியே அல்ல அப்படின்றது என் பார்வை.
சரிங்க சார், உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.